போர் சமயத்தில் அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் வந்து கீதா உபச்சாரத்தை வந்து சொல்லியிருப்பார். அதோட பிக்சரை தான் இது. இதை அப்படியே சிலையாக செதுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இங்கே முக்கியமான விஷயம் என்ன, இந்த பார்க் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த கீப கீதா உபச்சார ஸ்டாச்சு சொன்ன முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாச்சு வந்து நீங்கள் இந்த பார்க்கோட எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் கண்டிப்பாக அது தெரியுங்க.
அது போட்டு
அந்த அளவுக்கு தான் அதை மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
வாங்க, இந்த பக்கம் போலாமா?
இந்த பாருங்க, நம்ம பார்க் ஒரு மணிலேருந்து இப்போ அடுத்த மணிக்கு வந்துட்டோம்.
பார்த்துக்கலாம்.
இங்கேருந்து பார்த்தாலும் அந்த பார்க்கில் இருந்து நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த சிலை வந்து க்ளீனாக தெரிற மாதிரி தான் அதை அப்படியே வச்சுருக்காங்க.
அப்படியே அந்த பக்கம் போயிடலாம். செடிலாம் சூப்பராக காட்டுவான்.
வாத்து பறவை அந்த மாதிரி அன்னப்பறவை மாதிரிலாம் அழகாக பூலியே செட் பண்ணி அன்னப்பறவை மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
வாத்து. ஆ போலாம்.
சூப்பராக நைட் வெளிச்சத்தில் இந்த பார்க் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அந்த மாடு லைட் வெளிச்சத்தை எப்படி சூப்பராக இருக்குது. அதை விட அந்த கீதா உபதேசத்தோட அந்த ஸ்டாச்சு எவ்வளோ அழகாக இருக்குது மட்டும் பாருங்கள். நம்ம இந்த லைட் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேர் வந்து ஓட்டுற மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா அப்படி பாருங்களா, இந்த தேர் வந்து குதிரையை ஓட் போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ அருமையாக அவ்வளோ தத்துவமாக லைட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi media. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமலை திருப்பதியில் இருக்க கீதா உபச்சார பார்க்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பார்க் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பார்க்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் அடுத்த வாட்டி போகும்போது உங்கள் கிட்ஸை இங்கே கூட்டு போக முடியும். போகலாமா? வாங்க கூட போய் பார்க்கலாம்.
ம் எங்கம்மா வந்திருக்கீங்க?
திருப்பதி
இப்போ எங்க இருக்கீங்க?
பார்க்
பார்க்கா? பார்க் எப்படி இருக்கு?
நல்லா.
போலாமா?
ஆனால் என்ட்ரன்ஸ் எங்க இருக்குன்னு தெரியல.
என்னம்மா
நான் என்ட்ரன்ஸ் எங்க இருக்குன்னு தெரியல.
என்ட்ரன்ஸா? அப்பா கூட்டு போட்டுமா? என்ட்ரன்ஸ் கண்டுபிடிச்சிங்களா? எங்க இருக்கு என்ட்ரன்ஸ்? என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் இருக்கு? ஆ போலாமா? ஓகே.
அவ்வளோதாங்க, ரித்விக் என்ட்ரன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது பக்கத்து தான் என்ட்ரன்ஸ். உள்ளே போகலாமா? வாங்க. உள்ளே போனோடனே உங்களுக்கு ஆப்போசிட் தெரியுது பார்த்தீங்களா? அதாங்க பகவத்கீதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்துக்களோட மிக முக்கியமான நூல். அதில் கீதாபச்சாரம் பாட்டு வரும். பகவத்கீதை நூல் நம்ம எடுத்தாலுமே கம்பல்சரி மேலே இந்த ஃபோட்டோ தான் பார்த்துக்கலாம். நிறைய இடத்துல இந்த வீடியோ போட்டிருப்போம், இந்த ஃபோட்டோ இருக்கும், பார்த்துப்பீங்க. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருக்கும்போது போர் சமயத்தில் அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் வந்து கீதா உபச்சாரத்தை வந்து சொல்லியிருப்பார். அதோட பிக்சரை தான் இது. இதை அப்படியே சிலையாக செதுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம எல்லாமே கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடம். சூப்பராக இருக்கும். இது வந்து திருமலையில் ஜிஎன்சிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். மலை ஏறினவுடனே முதல்ல எடுத்தோடனே இந்த பார்க் தாங்க வரும். ஆர்ச் இருக்கும். ஆர்ச் தாண்டினோடனே இந்த பார்க், அதை தாண்டி தான் மற்ற இடத்துக்குலாம் போக முடியும். சரிங்களா? இந்த பார்க்கு கிட்ஸ் விளையாடுறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க. கிட்ஸ் கூட கிடையாது, பெரியவங்களுக்கும் சுற்றி பார்க்க நல்லா இருக்கும். லேண்ட்லாம் சும்மா சூப்பராக க்ரீனிஷாக இருக்கும். இந்த இடத்துக்கு காலையிலையும் சாயந்தரம் டைம்லேயும் போகிறது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க.
ஆ
அவ்வளோ ரம்மியாக அருமையாக இருக்கும். பேக்ரவுண்டில் பெருமாள் பாட்டெலாம் போட்டிருக்காங்க. இங்கே சிட்டிங்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் உட்காந்து அதை பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆ இங்க வா.
சூப்பராகவே இருக்கும்.
இங்கே நம்ம கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தால் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுலாம் சூப்பரான இடமா இருக்குல்ல. இந்த லேண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்வேலாம் அவ்வளோ அருமையாக போட்டு வச்சுருக்காங்க. ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த நீங்கள் நடந்து போனீங்கன்னா அந்த பார்க்கில் சூப் கன்ஃபார்மாக சொல்கிறேன் உங்களுக்கு சூப்பராக. இங்கே பாருங்க, எல்லாம் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது.
பூ சூப்பரா இருக்குல்ல?
அங்கே பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கலாம். சூப்பராக. நாங்கள் நம்ம கிட்ஸை கூப்பிட்டு வந்து இங்கே விட்டோன்னா அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம பாட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கலாம் பெரியவங்க.
இங்க பாரு.
இங்கே பாருங்க, அது ஃபுட் பாத் இருக்குல்ல, அவ்வளோ நீட் அண்ட் முக்கியமான விஷயங்க.
ஹாய்.
இங்கே அந்த பார்க் அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. திருப்பதினாலுமே அதை க்ளீன் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ க்ளீன் பண்ணுறாங்க.
வாங்க.
நீங்கள் ஜிஎன்சின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா பக்கத்துலேயே தாங்க அந்த கேட் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ பஸ் ஏறினா கரெக்டாக ஜிஎன்சின்னு கேட்டால் கருடாத்ரி நகர் பஸ் ஸ்டாண்டு அங்கே கேட்டிங்கன்னா விட்டுருவாங்க.
இது சூப்பரா இருக்கா இடம்?
அங்கேருந்து பக்கத்துலேயே தான் அது இருக்குது. இந்த பார்க் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவரும் நீங்கள் பொறுமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஆமா. ஆ,
அந்த பாருங்கள், ஒரு ஃபேமிலி அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. வரும்போதே அவங்க பால்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்மள அது மாதிரி வரும்போதே எதாவது நம்ம கொண்டு வந்துட்டோம்னா, நம்ம கிட்ஸ் இங்கே கூட்டணும் வந்து விட்டோன்னா அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இங்கே மார்னிங் டைம்லேயும் ஈவினிங் டைம்லேயும் நீங்கள் இந்த ஃபுட்பாத்தில் நடந்து போகிறதுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குண்ணா. கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு வாட்டி அனுபவிச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். நான் வந்து அனுபவிச்சதால உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. பார்க்கும் அவ்வளோ க்ளீனாக இருக்குது, ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது.
அந்த கல்லாம் வெயிலா இருக்கு.
அந்த லேண்ட் சொல்லுவாங்க பற்றியா, புல் புல்வெளி புல்வெளிலாம் கரெக்டாக கரெக்ட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த பார்த்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நம்ம த அங்கங்கே வந்து சிட்டிங்க்கு சேரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா.
இங்கே வெயிலா இருக்குல்ல?
சிட்டிங் சொன்னல, நம்ம ஃபுல்லாக உட்காந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ நம்ம பேசிட்டு பொறுமையாக போகலாம்.
இங்கே உட்காந்துக்கலாம் வா.
அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும்.
வாங்க.
நம்ம போகணும் வந்தோம் இல்லாமல் நம்ம இங்கே ரூம் எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஒரு நம்மளுக்கு மார்னிங் டைமில் கொஞ்சம் டைம் கிடைக்கும், இல்லை நைட்லேயே டைம் கிடைக்கும்.
ஹேய்,
அது மாதிரி டைமில் நம்ம வரலாம். பசங்களை நம்ம கொண்டு வந்தால் அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க பாருங்கள்.
ஹாய் ஸ்ரீகா, எங்க வந்துருங்க?
நம்ம அந்த பசங்களை நம்ம கேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ள அவங்க பாட்டு விளையாடி திருப்பி நம்மக்கிட்டே வந்துருவாங்க. நம்மளுக்கு அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாம அந்த விளையாடுறதுக்கு நம்ம இந்த சிட்டியில் வந்து பிடிச்சிட்டே இருப்போம். அது மாதிரி இல்லாமல் இப்போ நான் சொன்னேன்ல, அங்கே பாருங்கள் ஃப்ரீ பஸ் சொன்னேன்ல, எங்கே ஜிஎன்சி கேட்டால் அங்கே நிற்பாங்க. ஜிஎன்சியோட என்ட்ரன்ஸ் அங்கே தான் இருக்குது ஆஃபீஸு, அது பக்கத்துலேயே இந்த பார்க்கு. ஸோ இதை நீங்கள் பஸ் எங்கே வேணால் ஏறிட்டு ஜிஎன்சின்னு கேட்டால் இறக்கி விட்ருவாங்க. அது பக்கத்துலேயே இந்த பார்க் இருக்குது, நம்ம கூட்டு வரலாம். பூவெல்லாம் ஃபுல்லாக சூப்பராகவே இருக்கும்.
ஆ
அங்கே பாருங்கள், பாப்பா கூட பூ தான் பார்த்துட்ருக்கான். அருமையாக இருக்குங்க.
ஆ பூச்சி ஏதாவது இருக்கு போதுவா?
இங்கே உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. நம்ம கூட்டு வந்து விட்டோமா பிள்ளைங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இங்கே அந்த ஃப்ளார்லேயே வந்து இந்த செடியிலேயே வந்து நிறைய டிசைன்லாமா பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாமும் சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு போக போக அந்த டிசைன்லாம் கூட காட்டுறேன் பாருங்களேன். அருமையாக பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து ஜிஎன்சியோட ரூம்ஸாக இருக்குல்ல, அங்கே நம்ம ரூம் எடுத்திருந்தோம். இது அப்படியே நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இது பை வாக்கே வந்துடலாம். அவ்வளோ அருமையாக அருமையாக தான் இருந்துச்சு. இங்கே முக்கியமான விஷயம் என்ன, இந்த பார்க் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த கீப கீதா பச்சோட ஸ்டாச்சு சொன்ன முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாச்சு வந்து நீங்கள் இந்த பார்க்கோட எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் கண்டிப்பாக அது தெரியுங்க.
அது பூ
அந்த அளவுக்கு தான் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க.
வாங்க, இந்த பக்கம் போலாமா?
இந்த பாருங்க, நம்ம பார்க் ஒரு மணிலேருந்து இப்போ அடுத்த மணிக்கு வந்துட்டோம்.
பார்த்துக்கலாம்.
இங்கேருந்து பார்த்தாலும் அந்த பார்க்கில் இருந்து நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த சிலை வந்து க்ளீனாக தெரிற மாதிரி தான் அதை வடிவமைச்சிருக்காங்க.
அப்படியே அந்த பக்கம் போயிடலாம். செடியில சூப்பராக காட்டுறேன்.
இந்த பார்க்கை சுற்றி நீங்கள் எங்கே வேணால் நில்லுங்க, அங்கேருந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாச்சு வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
இங்கே பாருங்கள், செடியெலாம் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. டிசைன்லாம் அழகாக பண்ணியிருக்காங்கல்ல.
பாரு, செடிலாம் வச்சிருக்காங்க பாரு, சூப்பரா இருக்கு.
நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் போனால் அங்கே வச்சுருப்பாங்க பற்றி டிசைன் பண்ணியிருப்பாங்களா, அதை மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
இங்க பாரு,
அழகாகவே இருக்குங்க. பாருங்கள், மூணு ஆளுங்க நிற்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு.
பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லை, நாங்கள் முன்னாடி போனால் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே முன்னாடி வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இங்க பாரு, வாத்து மலை வச்சிருக்காங்க இருக்குமா?
சூப்பராகவே இருக்கும்.
வா காட்டுறேன்.
ஃபுல்லாக க்ரீனிஷுங்க. லேண்ட்லாம் அவ்வளோ அருமையாக அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்க.
ஆ,
அந்த சன்ரைஸ் டைம்லையும் சன்செட் டைம்லையும் போனால் கன்ஃபார்மாக நமக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், welcome சொல்லிட்டு பூலேயே செக் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அருமையாக வச்சு பாருங்க, சூப்பராகவே இருக்காங்க. அங்கே போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கேமராவில் பார்க்கறத விட விஷுவலாக போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருக்கும்.
இங்க பாரு, வாத்து சூப்பரா இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய வாத்து பொம்மைலாம் கூட செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்க பாரு, செடியிலே வாத்து
இந்த பாருங்களேன், சொல்லிட்டா வாத்து வாத்து பறவை, அந்த மாதிரி அன்னப்பறவை மாதிரிலாம் அழகாக பூலியே செட் பண்ணி அன்னப்பறவை மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அழகா இருக்குல்ல? வாத்து.
சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வாங்க திருப்பதி வந்தீங்கன்னா ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
இந்த பக்கம் போய் உட்காரலாம் வா,
ரூம் எடுத்துங்க. ரூம் எடுத்து இது மாதிரி இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போகலாம். நம்ம கிட்ஸையும் விட்டா அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்கள், பாப்பா போட்டு அவள் பாட்டு விளையாடிட்டு இருக்கா, நம்ம பாட்டு உட்காந்துருக்க போகிறோமா? இந்த பார்க்கில் பெரிய பார்க், எங்கேயும் போக முடியாது, வெளில போகிறதுக்கு கேட் இருக்குது. ஸோ பிரச்சனையே கிடையாது. இங்கே பாருங்கள், அன்னப்பறவைலாம் சூப்பராக இல்லை, அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்களே. நடுவில் ஒரு தாமரை மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை சுற்றி அங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலும் அந்த இது ஸ்டாச்சு தெரியுதா, அன்னப்பறவை மாதிரி பக்கா செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பாட்டு ரிலாக்ஸாக இருக்கலாங்க. நம்மளுக்கு நமக்கு ஒரு பீஸ்ஃபுல் வேணும்னா இந்த இடத்துல போனீங்கன்னா கன்ஃபார்மாக சொல்கிறேன், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, அவள் பாட்டு போகிறாங்க, விளையாடுறாங்க. நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் இங்கே எத்தனை வந்து நம்ம பாப்பாவை பார்த்துட்டு தான் இருக்கலாம். அதெல்லாம் வந்து பெரிய செடியெலாம் கிடையாது. அதெல்லாம் நம்ம கண்மனையை விட்டு வெளில போகங்கிற அவசியம் கிடையாது. பக்கத்துல தான் சுற்றிட்டு இருக்க போகிறாங்க, நம்ம பார்த்துட்டே தான் இருக்கலாம். விட்டமா அவங்க பாட்டு விளையாடுறாங்க பாருங்கள், போகிறாங்க. அந்த லேண்ட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கா? அவங்க அதெல்லாம் இங்கே சிட்டியில் எங்கே பார்க்க போகிறாங்க? கூட்டு போய் விட்டு அவங்க பாட்டு விளையாட வேண்டாம். கிட்ஸுக்கு அருமையான இடம்னா கண்டிப்பாக அதை சொல்லாங்க. அவங்க பாட்டு விளையாடி திருப்பி நம்மக்கிட்டே வந்துட போகிறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட்டாம்பூச்சி பிடிக்க போகிறாங்களாம், பிடிக்கிறாங்க இல்லையா பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம், பட்டாம்பூச்சி பிடிக்கிறாங்களா இல்லையான்னு. இந்த மாதிரி கிட்ஸை கூப்பிட்டு வந்து ஃப்ரீயாக விடுவாங்க. அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அதை பாருங்க, பட்டாம்பூச்சி பிடிக்க போகிறாங்களாம். அவங்க பாட்டு விளையாடிட்டு இருக்காங்க, பிடிச்சிடா இல்லையான்னு பார்த்துருவோம். இந்த பார்க் ஃபுல்லாக சூப்பராக கிட்ஸை பற்றி நம்ம கூட்டு வந்து விட்டா அவங்க மைண்டும் ரிலாக்ஸாக இருக்காங்க. அவங்க பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த பாருங்க, விட்டுட்டு நம்ம போய் உக்காந்துட்டோம்னா அவங்க பாட்டு பாருங்க பட்டாம்பூச்சி பிடிக்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவள் பாட்டு விளையாட போகிறாங்க. அவங்களுக்கே கால் வலிச்சா திரும்பி நம்மக்கிட்டே வந்துட போகிறாங்க. அதனால் நம்ம எந்த வித டென்ஷனும் இல்லாமல் நம்ம பாட்டு பெரியவங்க போகணுமா, நம்ம மன நிம்மதிக்காக உட்காந்தோமா, கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்தோமா. இல்லை பசங்க அவங்க பாட்டு விளையாட போகிறாங்க, வர போகிறாங்க. பட்டாம்பூச்சிலாம் அங்கே எங்கெங்கே பிடிக்கிறது, அது பறந்தே போயிடுச்சு. அவள் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தா திருப்பி நம்மக்கிட்டே வந்துட்டான். சரிங்களா? அவள் வந்த பிறகு நம்ம அதுக்கப்புறமா தான் போகணும். இந்த இடத்துக்கு எப்படி வரலான்றதை நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இந்த பார்க் சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே வரலாம், வாங்க. ஒரு வாட்டியாக போய் பாருங்கள். நீங்கள் வருஷம் வருஷம் போகலாம் கூட பரவாயில்ல, ஒரு வாட்டி போய் பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், உட்காரத்துக்கு சிட் அவுட் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கா? அது இந்த இடம் நைட்டில் சூப்பராக இருக்குங்க. நைட்டில் நான் உங்களுக்கு ஒரு கிளிப்ஸ் மட்டும் காட்டுறேன், சூப்பராக இருக்கும். அது எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள், அருமையாக இருக்கும். நைட்டில் வெளிச்சத்தில், நைட் வெளிச்சத்தில் லைட்லாம் போட்டு வச்சுப்பாங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு அதையும் இந்த வீடியோ எண்டில் காட்டுறேன், சூப்பராக இருக்கும் பாருங்கள். நைட்லேயும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். திருப்பதி வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக வருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள். ரித்திகா பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க ஆண்டி இந்த பாருங்க ஜாலியாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிச்சிருந்தா ரித்துக்கா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரித்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்க, அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. நான் உங்களுக்கு நைட்லேயும் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம ரூம் பக்கத்துலேயே தான் இந்த பார்க்குன்றதால நான் திருப்பி நைட்லேயும் வந்து எடுக்கிறேங்க. நைட் வெளிச்சத்தில் இந்த பார்க் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அந்த மாடு லைட் வெளிச்சத்தை எப்படி சூப்பராக இருக்குது. அதை விட அந்த கீதா உபதேசத்தோட அந்த ஸ்டாச்சு எவ்வளோ அழகாக இருக்குது மட்டும் பாருங்கள். நான் உங்களுக்கு கிட்ட கூட்டு பையன் காட்டுறேன். கன்ஃபார்மாக சொல்கிறேன், இதை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. கன்ஃபார்மாக பிடிக்காது. இது வந்து ரோட்லேருந்து பக்கத்துலேயே எடுத்தது, ஓகேங்களா. அங்கே கொஞ்சம் பார்க்கறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ரோட்லேருந்து நம்ம பக்கத்தில் தான் கேட்டிருக்கோம். கேட் வழி எவ்வளோ போகலாம். இப்போ உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். மின்னொலியில் எப்படி மின்னுது மட்டும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வாங்க கிட்ட போய் காட்டுறேன். கிட்ட போய் காட்டினா உங்களுக்கு தெரியும். இந்த லைட் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேர் வந்து ஓட்டுற மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா அப்படி பாருங்களா, இந்த தேர் வந்து குதிரையை ஓட் போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ அருமையாக அவ்வளோ தத்துவமாக லைட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கிருஷ்ணர் சாரதியாக இருக்கார், அர்ஜுனர் தேருக்குள்ளே இருக்கார், குதிரை ஓட்டுற மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குங்க. இதை நேரில் போய் ஒரு வாட்டியாக பாருங்கள். கன்ஃபார்மாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேங்களா. திருப்பதி சீரிஸ் நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோவும் கொடுத்துருப்பேன். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.